எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த தொடரில் என்ன பண்ணுவோம், மொதல் எடுத்தோன்னே ஒரு கதை ஒன்று பார்ப்போம். அந்த வரிசையில் இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு மெய்ஞானி ஒருத்தர் வாழ்ந்து வந்தாராம். ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக அவங்க பாட்டு தவத்தில் இருக்கிறது, ஏதோ கிடைக்கிற உணவை சாப்பிட்றதுன்னு ஒரு நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்க. அப்போ அந்த வழியாக ஒரு அரசன் ஒருத்தர் போனாராம். போனோன்னே இந்த ஞானியை பார்த்தோன்னா அவருக்கு பொறாமையாயிருச்சு அரசருக்கு. என்னப்பா அது, நம்ம இவ்வளோ செல்வந்தராக இருக்கோம், இவ்வளோ நாட்டுக்கே அதிபதியாக இருக்கோம், இவ்வளோ இருக்குது, இவர்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் நிம்மதியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, முனிவரே இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க, என்னால் இருக்க முடியல, இதுக்கான வழியை எனக்கு சொல்லித்தாங்க, எப்படி சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த முனிவர் சொன்னாரா, அது ரொம்ப ஈஸி தானேப்பா, அது ஒன்றும் ஒரு பெரிய கஷ்டம்லாம் இல்லை. என்னென்னா உங்களுக்கு வேணால் ஈஸி, எங்கள் எல்லாருக்கும் அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கள்கிட்ட எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா நிம்மதியாக இருக்கீங்க அப்படின்னாராம். அப்போ இதுக்கு உனக்கு விடை வேணும்னா நீ என்னை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகணுமே அப்படின்னாராம். ராஜா சொன்னாரா, ரொம்ப சந்தோஷம், நான் உங்களை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், என்னைய மாதிரியே உங்களை ஆக்கி வைக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியும் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னா நீங்கள் போயிட்டு என்னைய அழைச்சிட்டு போகிறதுக்கு தங்கத்தேர் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னாராம் முனிவர். ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சா, என்னடா அது ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாரு, ஏதோ கூட சேர்ந்து வருவார் அப்படின்னு பார்த்தா போயிட்டு இவரை பரிவாரத்தோடு வந்து அழைச்சிட்டு போகணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு இதாக இருந்துச்சான். சரி இவர் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்த்துருவோன்னு சொல்லிட்டு ராஜா அரண்மனைக்கு போயிட்டு அங்கேருந்து தேர் அனுப்பி விட்டாராம், தங்கத்தேர். சொல்லிட்டாராம், நான் இந்த உடையோடலாம் நான் வரமாட்டேன், நான் இருக்கிறது இப்படி காட்டுக்குள்ளே இருக்கிற உடை இது, எனக்கு பட்டு பீதாம்பரங்களும் தங்க நகைகளும் கிரீடங்களும் எல்லாமே வேணும், அப்போ தான் என்னால் நான் வர முடியும் இந்த தேரில் உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டாராம். இதை ராஜாவுக்கு தெரிவித்தாங்களாம். அவர் கேட்குறத கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே அவருக்கு எல்லா நகைகளும் அனுப்பி வச்சாங்களாம். உடனே என்ன பண்ணிட்டாரா முனிவர், ஜம்முன்னு பட்டு நகை அலங்காரங்கள் பண்ணிக்கிட்டு பட்டு ஆடைகள் உடுத்திக்கிட்டு நல்லா நகைகள்லாம் போட்டு கிரீடெல்லாம் வச்சு ராஜா மாதிரியே அதுக்கு தேரில் கம்பீரமாக உட்காந்து அரண்மனைக்கு போனாராம். அப்புறமாட்டி ஏதோ ஒரு பக்கம் படுத்துக்குவாருன்னு பார்த்தா, எனக்கு அரண்மனையிலேயே இருக்கிறலையே பெரிய அறை தான் வேணும், நல்லா காற்றோட்டம் உள்ள அரசன் தங்குற அணை அறைக்கு இணையான ஒரு அறை தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டாராம். அதே மாதிரி ஒதுக்கி கொடுத்துட்டாங்களாம். இதே போல் தினந்தோறும் ஒரு அரசனாகவே அங்கே வாழ்ந்தாராம் அந்த முனிவர். இப்போ அரசர் ஒரு நாள் முனிவரை சந்தித்து கேட்டாராம், என்ன நீங்கள் இங்கே வந்து கூட ஜாலியாக இருக்கீங்க, நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறீங்க, ஒரு அரசனை மாதிரியே உங்களை ஆக்கி வச்சும் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த ஞானி சொன்னாராம், சரி இப்போ இதுக்கு விடை சொல்கிறதுக்கு என்னை திருப்பி நான் எங்கே இருந்தேனோ அங்கேயே கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி மன்னர் கூடவே வந்தாராம், அந்த ஞானி கூடவே வந்து அதே மாதிரி காட்டுக்குள்ளே வந்து அந்த மெய்ஞானியை இறக்கி விட்டாங்களாம். அவர் பழைய மாதிரி அதே மாதிரி ஒரு கந்தல் துணி எடுத்து கட்டிக்கிட்டு பழைய மாதிரியே வெறும் வெற்று உடம்போட அரசனை கூப்பிட்டு சொன்னாராம், மன்னா, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு ஒரு சின்ன உழவு தான். நான் இவ்வளோ நாள் அங்கே இருந்தேன், ஆனால் அதை எல்லாத்தையும் நான் அனுபவிச்சேனே தவிர அது என்னுடையதுன்னு நான் நினைக்கலை எதையுமே. நான் எப்போ என்னுடையதுன்னு எதையும் நினைக்கலையோ அப்போ அதனால் எனக்கு துன்பமே வரப்போகிறது இல்லையே. அதுபோல் நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எதையுமே என்னுடையதுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புன்னு நினச்சி நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதனால துன்பம் கிடையாது. என்னுடையது, இந்த அரண்மனை என்னுடையது, இந்த நாடு இது வரைக்கும் என்னுடையது, இங்கே இருக்கிற செல்வமெல்லாம் என்னுடையது, இது என்னுடைய மனைவி, இது இளவரசன், இது இளவரசி, இதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய துன்பத்தை யாராலையும் மாற்ற முடியாது. இறைவன் கொடுத்த எல்லாத்தையும் நாம் அனுபவிக்கணும், ஆனால் இது எதுவுமே என்னுடையதுங்கிற எண்ணத்துக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு சூட்சுமம். இப்போ நீங்கள் போய் உங்களுடைய உங்களுடைய வேலைகளை பொறுப்பாக பாருங்களே தவிர என்னுடையதுன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா துன்பம் தான் சொல்லி அனுப்பி வச்சாராம். அப்போ நம்ம இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம எதையெல்லாம் என்னுடையது என்னுடையது நிறைய சேர்த்துக்கிறோமோ அதன் மூலமாக நமக்கு துன்பங்கள் நிறையா வந்து சரி. அப்போ நம்மளும் என்ன நினைக்கணும், நம்மக்கிட்ட எதெல்லாம் இல்லையோ அதனால நமக்கு துன்பமே இல்லை, நிம்மதிடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமான வாழ வாழணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கான அடுத்த பகுதி என்னென்னா, நம் தெய்வம் அவர்கள் இயற்றிய அறிவுரை பாடத்திலிருந்து ஒரு வரியில் ஓர் ஆயிரம் பொருள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கு நமக்கு தெய்வம் அவர்கள் சொல்லித் தருகிற வரி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அரசை இகழாது அகிலத்தில் வாழ்வாய் அப்படின்னு நமக்கு தெய்வம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம படிக்கிற இடத்துல நம்ம அரசாட்சி செய்வது ஆசிரியர்கள், அவர்களை இழித்து பேசலாமா பழித்து பேசலாமா? பேசக்கூடாது. நம்ம பணிபுரிகிற இடத்துல நமக்கு உயரதிகாரி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அவங்க நம்மளை ஆட்சி பண்ணுறாங்க, அவங்கள இழுத்து பழித்து பேசலாமா? பேசக்கூடாது. நம்ம நாட்டுக்கு முதலமைச்சர் பிரதம மந்திரி இருக்கிறாங்க, அவங்கள இகழ்ந்து பழித்து பேசலாமா? பேசக்கூடாது. நம்மளை யார் ஆட்சி செய்தாலும் யாருக்கு நாம் கீழே இருக்கிறோமோ நமக்கு மேலே இருக்கிறவங்க நம்ம எக்காரணத்தை கொண்டும் இகழ்ந்தோ பழித்தோ அவர்களை பேசுவதை நாம் தடுத்து நிறுத்திக்கணும் அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், தெய்வம் சொல்லிட்டாங்கன்னா அடுத்து கேட்டு நடக்கணும். அப்போ நம்ம யாரையும் இழித்து பழித்து பேசவே கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இன்றைக்கான அடுத்த பதிவுக்கு போகலாம். இன்றைக்கான வினாடி வினா பதிவு, இன்றைக்கான கேள்வி பதிலில் என்ன நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நூற்றி ஓராவது கேள்வியிலிருந்து நூற்றி இருபதாவது கேள்வி வரைக்கும் நம்ம இன்று பார்க்க இருக்கிறோம். நூற்றி ஒன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா, பாட்டையரை முதன்முறையாக பிரிந்து செல்வது எப்படி இருந்ததாக தெய்வம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது வரைக்கும் தெய்வம் பாட்டையாவை பிரியவே இல்லை. திருப்பரங்குன்றம் மலை குகையில் தான் முதன் முதல்ல பாட்டையர் பிரிந்து போய் நீ வந்து இந்த மெய்ஞானத்தை நடத்துன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த திருப்பரங்குன்றம் மலை குகையிலேருந்து பாட்டையரை பிரிந்து செல்லுறாங்க தெய்வம். இப்போ பிரிந்து செல்வது எதை போல இருந்துச்சுன்னு வர்ணிக்கிறாங்கன்னா, தோகை உதிர்ந்த மயில்களை போல இருந்துச்சான். ஒரு மயிலுக்கு அழகே தோகை தான், ஆனால் தோகை உதிர்ந்த மயில் எப்படி இருக்கும், அது போல தெய்வத்துக்கு என்ன வந்துச்சான். ரெண்டாவது, பார்க்குடி மாறாத கன்று தாயை பிரிந்தது போல. அது பால்குடி மாறாத ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது, அது தாயை பிரிஞ்சிச்சுன்னா அதோட நிலைமை என்ன, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கும், அது போல இருந்துச்சான் அவங்க குருபிரான் அவங்க முதன்முறையாக பிரிஞ்சு சென்றது.
மூன்றாவதாக என்ன உதாரணம் கொடுக்குறாங்கன்னா, ஆழிய கடலில் ஒரு கப்பல் கவிழ்ந்து விட ஒருவர் மட்டும் தப்பித்து நடுக்கடலில் தத்தளிப்பது போல இருந்துச்சான். ஒரு கப்பலில் நிறையா போயிட்டு இருக்கிறாங்க, கப்பல் கமுந்துருச்சு, கமுந்து எங்கேயோ போயிருச்சு, கப்பல் இல்லை. ஆனால் ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிட்டார், நடுக்கடலில் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறார், கையை காலை ஆட்டிகிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு எவ்வளோ ஒரு மனநிலை எப்படி இருக்கும், எவ்வளோ பயமாக இருக்கும். அதுபோல் அந்த பிரிவானது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சுன்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. கேள்வி எண் நூற்றி ரெண்டு. பாட்டையர் உத்தரவை ஏற்று தெய்வம் அவர்கள் முதன் முதலில் உபதேசம் நடத்த வந்து சேர்ந்த ஊர் எது? மதுரைக்கு வந்து சேர்கிறார்கள். கேள்வி எண் நூற்றி மூணு. மதுரையில் மக்கள் கூட்டத்தை பார்த்து தெய்வம் அவர்கள் என்ன எண்ணினார்கள் அப்படின்னா, பாட்டையரை பார்த்ததும் நாம் ஓடி வந்தது போல நம்மை பார்த்ததும் எல்லோரும் ஓடி வருவார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாட்டையர்கிட்ட நிஜமான ஞானம் இருந்தவங்கன்னா நம்ம எப்படி அவங்கள நோக்கி ஓடி வந்தோம், அதுபோல் இன்று நம்மிடம் நிஜமான மெய்ஞானம் இருப்பதால் இந்த மக்கள் எல்லாம் நம்மளை நோக்கி ஓடி வர இருக்கிறார்கள் அப்படின்னு தெய்வம் என்றாங்க முதன் முதலாக. கேள்வி எண் நூற்றி நாலு. முதன் முதலில் தெய்வம் அவர்கள் எந்த இடத்தில் பிரசங்கம் செய்தார்கள்? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மேலகோபுரம் அருகில் உள்ள மகிழ மரத்தடியில் முதல் பிரசாரம் செய்தார்கள் அப்படிங்கிறதான் விடை. கேள்வி எண் நூற்றி அஞ்சு. முதல் பிரசங்கம் கேட்ட கூட்டத்தில் எத்தனை பேர் ஞானம் வேண்டும் என வந்து சேர்ந்தார்கள்? ஒருவர் கூட சேரவில்லை. கேள்வி எண் நூற்றி ஆறு. ஒருவர் கூட சேராததை கண்ட தெய்வம் அவர்கள் என்ன எண்ணினார்கள்? மதுரை ஆடம்பர உல்லாச வாழ்க்கையாக இருப்பதால் மக்களுக்கு ஞான வாழ்வுக்கான நேரமும் இல்லை, அதற்கான லட்சியமும் இல்லை அப்படின்னு நினைத்தார்களாம். கேள்வி எண் நூற்றி ஏழு. மதுரையில் மக்கள் சேராததைக் கண்டு அடுத்து என்ன செய்ய திட்டமிட்டார்கள்? சிறிய ஊர்களுக்கு செல்லலாம் என முடிவெடுத்தார்கள் அப்படிங்கிறது தான் விடை. கேள்வி எண் நூற்றி எட்டு. மதுரையிலிருந்து கிளம்பி எந்த ஊருக்கு வந்து சேர்ந்தார்கள் அப்படின்னா திருப்பத்தூருக்கு வந்து சேர்ந்தார்கள். கேள்வி எண் நூற்றி ஒன்பது. திருப்பத்தூரில் பிரசங்கம் செய்து எத்தனை பேர் சேர்ந்தார்கள்? மதுரையில் ஒருத்தர் கூட சேரல. சரி, சின்ன ஊருக்கு போகலான்னு திருப்பத்தூர் வந்துடுறாங்க. திருப்பத்தூரில் வந்தும் பிரசங்கம் செய்கிறாங்க. அங்கே எத்தனை பேர் சேர்றாங்க தெய்வத்துக்கிட்ட அப்படின்னா அங்கேயும் ஒருவர் கூட சேரவில்லை அப்படிங்கிறது தான் விடை. கேள்வி எண் நூற்றி பத்து. அடுத்து என்ன எண்ணினார்கள்? குக்கிராமங்களுக்கு செல்லலாம் என முடிவெடுத்தார்கள். அதான் விடை. கேள்வி எண் நூற்றி பதினொன்று. கிராமங்களில் எங்கெல்லாம் சென்று பிரசங்கம் செய்தார்கள்? ஒரு ஏழு இடத்துல நின்று பிரசங்கம் செய்கிறாங்க. ஒன்று சாவடி, சாவடினா சந்தை, மக்கள்லாம் கூடுற இடம். ரெண்டு முச்சந்தி, மூணு மர நிழலில், நாலு தெருக்கோடிகளில், அஞ்சு திண்ணையில், ஆறு நடசாலை, ஏழு பட்டகசாலை. பட்டகசாலைனா ஹோட்டல், உணவு கூடம். அது பக்கத்தில் நின்று இந்த ஏழு இடங்கள்லையும் நின்று தெய்வம் அவர்கள் கிராமங்களில் எல்லா அந்த பிரசங்கங்களை செய்கிறாங்க. கேள்வி எண் நூற்றி பன்னெண்டு. மெய்ஞானம் அடைய என்ன வேண்டும் என தெய்வம் அவர்கள் பிரசங்கத்தில் வலியுறுத்தினார்கள். யதார்த்த ஒட்டுதலும் வைராக்கியமும் வேண்டும். இது ரெண்டு தான் ஒரு மனிதனுக்கு மெய்ஞானம் அடைய முதல் தேவை. யதார்த்த ஒட்டுதல், இவங்க தெய்வம்னா இவங்க தெய்வம்னு முழுமையாக நம்பணும், அது ஒன்று. அதற்கு அடுத்தது என்ன, அவங்க என்ன சொன்னாலும் அதை வைராக்கியத்தோட பின்னின்று அதை செய்யணும். இது ரெண்டு தான் மெய்ஞானம் அடைய தேவைன்னு தெய்வம் குறிப்பிட்டிருக்காங்க. கேள்வி எண் நூற்றி பதிமூணு. இரவு திருப்பத்தூரில் தெய்வம் அவர்கள் எங்கு தங்கினார்கள்? பகல் நேரத்தில் குக்கிராமங்களுக்கு போய் பிரசங்கம் பண்ணிட்டு திருப்பி திருப்பத்தூர் வந்துடுறாங்க தெய்வம். வந்து அங்கே எங்கே தங்குறாங்க அப்படின்னா விடை நாயன்மார் மடத்தில் தங்குறாங்க. மடம்னா இந்த சாமியார்கள்லாம் தங்கியிருக்கிற இடம். அங்கே தெய்வம் போய் இரவு நேரத்தில் தங்கிக்கிறாங்க. கேள்வி எண் நூற்றி பதினாலு. பகலில் என்ன செய்வார்கள்? தனியாக நடந்தே அருகிலுள்ள குக்கிராமங்களுக்கு சென்று பிரசங்கம் செய்வார்கள். கேள்வி எண் நூற்றி பதினஞ்சு. திருப்பத்தூரில் எங்கெல்லாம் நின்று பிரசங்கம் செய்தார்கள்? ஒரு பதினஞ்சு இடத்த தெய்வம் குறிப்பிடுறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஒன்று நாயன்மார் மடம், ரெண்டு கோயில் முகப்பு, மூணு முச்சந்தி, நாலு கருப்ப கோயில் விடுதி, அஞ்சு கீழப்படித்துறை கரை, ஆறு மேல்படித்துறை பள்ளிவாசல் அருகில், ஏழு மதராசாவில், எட்டு கடைத்தெரு முகப்பில், ஒம்பது பள்ளிக்கூடத்தில், பத்து சந்தைப்பேட்டையில், பதினொன்று சந்துக்களில், பன்னெண்டு திண்ணைக்கோடிகளில், பதிமூணு வீட்டு முத்தவெளியில், பதினாலு நடசாலையில், பதினஞ்சு வட்டங்கச்சேரியில். இந்த பதினஞ்சு இடத்துல நின்று தெய்வம் அவர்கள் திருப்பத்தூரில் பிரசங்கம் செய்ததாக வேதத்தில் குறிப்பிடுறாங்க. கேள்வி எண் நூற்றி பதினாறு. திருப்பத்தூரில் தெய்வம் அவர்களை சந்தித்த பாட்டையர் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இப்படி தெய்வம் வந்து குக்கிராமங்களுக்கு சென்று திருப்பத்தூரில் தங்கி எல்லா ஊர்களுக்கு சென்று பிரசங்கம் செஞ்சுட்டு வராங்க தனியாக. அப்போ மீண்டும் ஒரு முறை பாட்டையர் வந்து தெய்வத்தை சந்திக்கிறாங்க. சந்தித்து இறுதியாக ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா அதற்கான விடை, தாம் நிரந்தரமாக பிரிந்து செல்லப்போவதாக சொல்கிறார்கள். பாட்டை என்ன சொல்கிறாங்க? இனிமேல் நான் உன்னை வந்து சந்திக்க போவதே இல்லை, நான் நிரந்தரமாக பிரிந்து என்னுடைய மூலவள நாட்டுக்கு நான் போகலான் இருக்கேன். நான் எங்கேருந்து கிளம்பி வந்தேனோ அந்த ஊருக்கு போகலான் இருக்கேன், நான் விடைபெறுகிறேன், உன்னிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிந்து செல்கிறேங்கிறாங்க. கேள்வி எண் நூற்றி பதினேழு. பாட்டையர் அவர்கள் பிரிய போவதாக சொல்வதை கேட்ட தெய்வம் அவர்கள் என்ன செய்தார்கள்? பணம், மனைவி எல்லாவற்றையும் இழந்து, என் இளமை பருவத்தையும் இழந்து நீங்களே கதி என வந்தேனே, இன்று என்னை பிரிந்து செல்வதாக சொல்கிறீர்களே என கதறி அழுகிறார்கள் தெய்வம். நீங்கள் சொன்னபடி ஆடு மேய்ச்சேன், நீங்கள் சொன்னபடி தவத்தில் இருந்தேன், நீங்கள் சொன்னபடி இந்த மெய்ஞானத்தை பரப்ப மடத்தில் தங்கி ஊர் ஊராக போய் பேசுகிறேனே நடந்தே, இவ்வளோ தூரம் உங்களுக்காக தானே செய்கிறேன், என்னை நீங்கள் பிரிஞ்சு போகிறேன்னு சொல்கிறீங்களே, என் இளம் பருவத்து எல்லாம் மறந்து உங்கள் பின்னே வந்தானே, இப்படி எங்களை விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே தெய்வம் கதறி அழுகிறாங்க. கேள்வி எண் நூற்றி பதினெட்டு. பாட்டையரின் பதில் என்ன?
ஊழிப்பிரளயமும் நீதி தீர்ப்பும் நீ நடத்தும் காலம் வந்துவிட்டது. எனது மெய்வழிக்கண்ணே, நீ நீதியில் ஓங்கி வாழ்கவே என கூறி ஆசீர்வதித்து பிரிந்து செல்கிறார்கள். நீதி தீர்ப்பு நடத்தணும், ஊழிப்பிரளயம் நடத்தணும், இது ரெண்டும் உன்னுடைய பொறுப்பாக இருக்குது. நாம் நான் உன் கூடவே இருந்தேன்னா இதை நடத்த முடியாது. அதனால் நீ எங்கு சென்றாலும் நீதியில் நின்று இந்த மக்களை காத்தருள் புரிவாய் அப்படின்னு சொல்லி பாட்டையர் அவர்கள் தெய்வம் அவர்களுக்கு ஆசீர்வாதம் தெரிவித்து விட்டு பிரிந்து செல்கிறார்கள். நூற்றி பத்தொன்பதாவது கேள்வி, எந்த இடத்தில் பாட்டையர் தெய்வம் அவர்களை பிரிந்து சென்றார்கள்? விடை திருப்பத்தூர் அருகில் உள்ள காரையூர் பொட்டலில். இன்றைக்கான நிறைவான கேள்வி என்னன்னா, கேள்வி எண் நூற்றி இருபது, பாட்டையரை பிரிந்து தெய்வம் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் பிரசங்கம் செய்தார்கள்? பனிரெண்டு ஆண்டுகள். தெய்வம் வந்து பாட்டையரை சந்தித்து பன்னிரெண்டு ஆண்டுகள் அகிலம் வர்றாங்க. பாட்டையர் பிரிந்து சென்ற பிறகு பன்னிரெண்டு ஆண்டுகள் தெய்வம் அவர்கள் தனி ஒருவர்களாக ஊர் ஊராக கிராமம் கிராமமாக சென்று தெருக்களில் நின்று பிரசங்கம் செய்திருக்காங்க. பன்னெண்டு ஆண்டுகளாக மொத்தம் இருபத்தி நாலு ஆண்டுகள் கழித்து தான் தெய்வம் அவர்களுக்கு முதல் மாணாக்கர் சேர்ந்ததாக நாம் தெரிந்து கொள்கிறோம். தான் இன்றைக்கான இருபது கேள்விகள் நிறைவு பெற்றன. இதிலிருந்து அடுத்த இருபது கேள்விகளை நாளைய வகுப்பில் நாம் பார்க்கலாம். இன்றைக்கான தோத்திர பாடல் படித்து இன்றைய பகுதியை நிறைவு செய்யலாம். ஆதிய துணை. உய்யவே எனக்கும் மூலகுய்யவே செய்யவென்று திருவடி தந்தவர் ஐயனென் குரு அப்பன் தணிகையர் ஐயனென் குரு அப்பன் தணிகையர் துய்யனென் குல தெய்வம் என் தேவனே. மீண்டும் நாளைய வகுப்பில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.